சரி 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 சரிப்பா, பழனி வாணியம்பாடி.
வாணியம்பாடி.
பாருங்கப்பா, இப்போ date of birth 16-14/6/1995 கரெக்டா?
ஆமா ஐயா.
ஆ சரி, என்ன கேள்வி மட்டும் சொல்லுங்கப்பா டக்குன்னு.
அரசு வேலையா?
சரி, டைம் வந்து 9:20 AM.
Right ஐயா.
சொல்லுப்பா. கடக லக்னம்.
ஆமா ஐயா.
சரி, கடக லக்னம்.
ஆமா. தனுசு ராசி.
ஆ ரைட்டு, கடக லக்னம், தனுசு ராசி, 2 செவ்வாய்.
தனுசு ராசி.
ரைட்டுப்பா.
ம்.
இப்போ சந்திர மகாதசை குரு புத்தி நடந்துட்டு இருக்குங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஐயா.
சரிப்பா.
கரெக்ட்.
இப்போ 10ஆம் வீட்டில் கேது உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? 10க்குரியவர் செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு.
ஆமா ஐயா.
அப்போ 10ஆம் இடத்துல கேது உட்காந்தா பல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா ஐயா.
இப்போ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இப்போ நம்ம அந்த தம்பிக்கு சொன்ன மாதிரி குரு பார்வை வந்து சனி மேலே படுது, சூரியன் மேலே படுது, கரெக்டா?
சரிங்க.
அதனால அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
கரெக்ட் ஐயா.
ஆனால் சனி வந்து 0 டிகிரியில் இருக்காரு, சனி மேலே கொஞ்சம் ஃபுல்லாக படலை, இருந்தாலும் பரவாயில்ல. குரு சூரியன் மேலே பட்டுட்டு இருக்கு. அப்போ வந்து முயற்சி வந்திருக்கணும். சூரிய மகா தசையில் சந்திர புத்தி, சந்திர தசை வந்து குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. சந்திர தசை 31 வரைக்கும் இருக்கு. அப்போ குரு புத்தி இப்போ உங்களுக்கு நல்ல புத்தி தான், 11/2025 வரைக்கும் இருக்கு.
ஓகே.
அப்போ குரு புத்தியில் கிடைக்கணும். குரு புத்தியில் கிடைக்கலன்னா நவம்பர் மாதத்துக்குள்ளே கிடைக்கணும். கிடைக்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஓகே.
ஐடியா வச்சுருக்கீங்களா?
ஆமா ஐயா.
இல்லை, படிச்சுட்டு இருக்கீங்க.
படிச்சுன்னு இருக்கிறேன் அதுக்காக. படிச்சுன்னு இருக்கிறேன்.
இல்லைன்னா 2031 தான் கிடைக்கணும்.
அப்படிங்களா ஐயா?
2031 தான் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதில் குரு புத்தியில் வந்தால் தான் வந்த மாதிரிப்பா. இல்லைன்னா உங்களுக்கு வந்து சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, 4 புத்தியும் வந்து டிஸ்டர்பிங் புத்தி தான் வருது.
ஓகே ஐயா.
அதனால் குரு புத்தியில் வந்தால் தான் வந்த மாதிரி. குரு புத்தி வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குது. சொல்லப்போனால் ஜனவரி மாதம் வரைக்கும் 11:35, சாரி 11:25 வரைக்கும் இருக்குது. நவம்பர் 25 வரைக்கும் இருக்குது, 2025 வரைக்கும் இருக்குது. அப்போ 2025 வரைக்கும், இந்த 2025 முடிகிற வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான் அப்படின்னு தோணுதுப்பா.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்து ஜாதகத்தை ரீதியாக பார்க்கும்போது கவர்மெண்ட் வேலையில் என்ன 10க்குரியவன் 2ல் இருக்கார். அப்போ நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சுருக்கீங்களா?
ஆமா ஐயா. செஞ்சிருக்கிறேன். ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
செஞ்சு ஆ ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அத விட்டுட்டு ஆமா.
ஆ
இப்போ அத விட்டுட்டு 2 வருஷமா வந்து வேலைக்காக படிச்சுன்னு இருக்கிறேன்.
ஓஹோ, இப்போ 2 வருஷமாக படிச்சுட்டு இருக்கீங்க. ஆஹா,
ஆமா. அடுத்த மாசம் ஒரு எக்ஸாம் எழுத போறேன்.
ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பிங் தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து சூரியன் மேலே பட்டுட்டு இருக்கு. செவ்வாயும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் ராஜகிரகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சூரிய புத்திக்குள்ளே கிடைச்சா கிடைச்ச மாதிரி, சாரி குரு புத்திக்குள்ளே கிடைச்சா கிடைச்ச மாதிரி, இல்லைன்னா சூரிய புத்திக்கு போயிடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய புத்திக்கு.
ஓகேய்யா.
அப்போது நீங்கள் இந்த டிசம்பருக்குள்ளே நீங்கள் கிடைக்கலன்னா பெட்டர் நீங்கள் வேற ஒரு ஜாபை எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டால். டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கட் ஆஃப் டேட்டு, அதுக்கு மேலே வச்சுக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு புரியுது சார்.
ஓகேய்யா.
ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சரியில்லை, உங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம் கண்டிப்பாக.
Okay, okay.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 10ல் கேது 2ல் இருக்கார், 10ஆம் அதிபதி 2ல் இருக்கார், நல்லா தான் இருக்கார்.
Okay.
அப்போ இன்னத்துக்கு நீங்கள் வாழ்க்கையில் செட்டிலே ஆகிட்டு இருக்கணும்.
ஆமாய்யா. ஆனா வேலைய விட்டுட்டு வந்தது தான்யா. இல்லன்னா அதிலேயே நான் செட்டில் ஆயிட்டு இருப்பேன். பட் அது வீட்லலாம் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி வீட்லலாம் இது பண்ணதுனால, சரி இதுக்காகவே படிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
அப்போ வெளியூர்ல இருந்தீங்களா நீங்கள்?
ஆமாமா. வெளியூர்ல சென்னையில இருந்தேன்.
ம், சென்னையில் இருந்தீங்க. ம், சரி சரி சரி. அதனால் இப்போ வேலைன்னா உங்களுக்கு எங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சென்னைக்கு தானே போடுவான், சென்னை போடுவான், எங்கன்னா தூக்கி தமிழ்நாட்டில் எந்த மூலை வேணாலும் போடுவான். வெளியே போயிட்டு தானே ஆகணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லையே சொல்லு.
ஆமா.
ஆனால் 10ஆம் அதிபதி 2 இப்போ கூட வீட்டில் இல்லையா?
இல்ல இப்ப கூட வீட்ல இல்ல. வீட்ல இல்ல. வெளியில தான் இருக்கிறேன்.
சரி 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 சரி.
ஆமா. வெளியில உட்காந்து படிச்சுன்னு இருக்கிறேன். அதாவது நாமக்கல்லு.
ஆ ஆஹா, படிங்க சிவா, படிங்க படிங்க.
அதனால வெளியிலேயே தான். ஓ
பட் வந்து ஹோப்ஃபுல்லாக படிங்க. இன்னொன்று
ஓகே.
மேக்சிமம் டிசம்பர் மாதம் வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஆஃப்டர் தட்டு ஒரு நாள் கூட வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் 2026 ஜாயின் பண்ணும்போது ஒன்று வேலையில் ஏதாவது ஒரு வேலையில் வந்து உங்களை இன்க்ளூட் பண்ணி உக்காந்துடணும். அதுக்கு மேலே நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்கன்னா 2031 தான் நான் கட் ஆஃப் பீரியடு.
ஓகேய்யா.
2031 வரும் வராதெல்லாம் வாய்ப்பே கிடையாது இல்லையா? அதுக்குள்ளே லைஃப் வர 5 வருஷம் ஓடி போயிடும். இந்த 5 வருஷம் இருக்குது, இந்த 5 வருஷத்தை ஓட்டணும். நீங்கள் வரக்கூடிய தசா புத்திலாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு பாதகமான தசைங்களை தான் வருது. அப்போது பாதகமான தசையாக வரும்போது அப்போ சிறப்பு வரும்னு நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வேஸ்ட் என்ன கேட்டால். அப்போ ஜோதிடம் வந்து எல்லாமே ஜோதிட பிரகாரமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறதும் வேஸ்ட்டு. ஏன்னா ஜோதிடத்தை மீறி நம்மளுடைய வைராகியம், கடவுளுடைய அனுகிரகம் நல்லா இருக்கு, இருந்தால் நடக்கும்.
ஓகே.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க. லக்னாதிபதி
ஓகே. 6ல மறையிறாரு.
கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். மறைகிறாருன்னு சொல்ல வேண்டியதில்லை, பிரச்சனை கிடையாது. சந்திரன் 6ல இருந்தால் நல்லது தான். என்ன ஒன்று ஆரம்பிக்கிறது லேட் ஆகும், ஆனால் வெற்றி உங்கள் பக்கம் கண்டிப்பாக. என்ன அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
என்ன ஒன்று கேதுவோட சாரத்தில் இருக்கார்.
அப்போ கேதுவோட சாரத்தில் இருந்தாலும் அம்சத்தில் சந்திரன் ஆட்சியில் பெற்றிருக்கார். அதனால சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் என்றைக்குமே வராது. குரு வந்து லக்னத்தை பார்க்குது.
சரிங்க ஐயா.
குரு லக்னத்தை பார்க்கறதுனால நேர்மை, நியாயம், நீதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்போது நேர்மை, நியாயம், நீதி இதெல்லாம் வந்து இருக்கும்போது உங்களுக்கு கவர்மெண்ட்ல சேர்க்கணுமான்னு கடவுள் நினைப்பாரு.
அதுதான் ஐயா. ஓ!
கடவுள் நினைப்பாரு. என்ன நீங்க என்னதான் கேலிபரா இருந்தா கூட நல்ல பையனை எதுக்குடா இந்த கவர்மெண்ட்ல சேர்த்து இவனை கெடுக்கானே அப்படின்னு சிந்திப்பார் கண்டிப்பா. அப்போ சிந்திக்கும் போது சரி, அவருடைய சிந்தனை ரைட்டோ தப்போ, நம்மளுடைய சிந்தனை ரைட்டோ தப்போ இருக்கட்டும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. டிசம்பருக்குள்ளே கிடைக்கிறதுக்கு ரொம்ப பிரைட்டு ப்ராஸ்பரஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது.
சரிங்க ஐயா.
அந்த ப்ராஸ்பரஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அது டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் ஆனால் கூட நீங்கள் இதை நம்பாதீங்க, வேற ஒன்றுத்துக்கு போயிடுங்க. ஓகேங்களா?
சரிங்க ஐயா.
சரி சரி சிவா, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
ஆ. ஐயா திருமணம். ஐயா ஐயா திருமணம் எப்படி இருக்குங்க ஐயா? திருமணத்துக்கு வரன் பார்த்துன்னு இருக்கிறாங்க வீட்ல.
ஆமாம், இப்போ வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ உத்தியோகம் இல்லாதவன புருஷன் பொண்டாட்டி வந்து மதிக்க மாட்டான், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், நமக்கு வந்து சோறு போடுறவோ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, அவளை கட்டிக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
இல்லை பணக்காரி வீட்டு பொண்ணு எவ்வளோ இருந்தாலும் தான் கட்டிக்கலாம். அது மாதிரி கண்ணை மூடின்னு கட்டி நமக்கு உத்தியோகமே வேணாடா, நீயே சோறாக்கி போடுமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அது மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, ஜாலியாக இருக்கலாம் வாழ்க்கை நாள் நாள் முழுக்க. அப்போது நம்ம சம்பளத்தில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு சிரமம் ஒரு நிலை வந்துச்சுன்னா கல்யாணத்தை இப்போ தற்போதைக்கு அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது.
சரிங்க ஐயா.
ஆமாம், வேறு வழி இல்லை. ஏன்னா வயசு ஆயிடுச்சு. 24 வயசுக்கு மேலே போச்சுனாவே இல்லை தோஷம்தான் ஜாதகம். 25 மேலேக்கு போச்சுன்னா எனக்கு ராகு தோஷம் இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் தோஷம் தோஷம்தான். அதனால தான் கல்யாணம் ஆகலை, புரியுதா?
ஓகே. ஓகே. ஓகே ஐயா.
அதனால நம்ம பார்த்துங்க, வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். டிசம்பர் வரைக்கும் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்தை பற்றி யோசிங்க சிவா.
சரிங்க.
ஓகே, thank you Siva, thank you, thank you Siva.
சரிங்க ஐயா. okay ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி சிவா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி. Okay, okay.